ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ப்ளவுஸோட பின் கழுத்து உயரம் அகலம் எப்படி பார்க்குறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து ப்ளவுஸை நேராக ஷோல்டர்லாம் நேராக வச்சு சுருக்கம்லாம் எடுத்து விட்டு மடிப்பெல்லாம் எடுத்து விட்டு அழகாக நேராக வச்சுக்கோங்க. இப்போ வந்து அப்படியே டேப் எடுத்து நேராக வச்சு ஷோல்டர்லேருந்து நேராக வைங்க. ஸ்கேல் எடுத்து கழுத்துக்கு நேராக வச்சிங்கன்னா அப்படியே ஏழரை இன்ச்சு வருதா? இந்த ப்ளவுஸோட கழுத்து பின் கழுத்து உயரம் வந்து ஏழரை. இப்படி நேராக வச்சுக்கிட்டு ஆ ஏழரை வருதா? அடுத்து வந்து என்ன பண்ணுறோம்னா அகலம் பார்ப்போம். இப்போ வந்து கழுத்தோட அகலம் வந்து ஸ்கேலை வந்து ஷோல்டர்லேருந்து நேராக வச்சுக்கோங்க. நம்ம வளைவுக்கு நேராக வைங்க. அங்கே தள்ளி வச்சிங்கன்னா அகலம் வந்து ரொம்ப கூடிரும். நேராக வச்சுக்கிட்டிங்களா? இப்போ பாருங்கள், மூணு இன்ச்சு வருதா? ப்ளவுஸோட அகலம் வந்து கழுத்து அகலம் வந்து மூணு இன்ச்சு. இப்போ வந்து முன் கழுத்து பார்ப்போமா? முன் கழுத்து உயரம் பொதுவாக நான் ஆறு இன்ச்சு வச்சிங்கன்னா எல்லா ப்ளவுஸுக்கும் கரெக்டாக இருக்கும். நான்லாம் அப்படி தான் வைப்பேன். ஹைட்டாக உள்ளவங்களுக்கெல்லாம் ஆறு இன்ச்சு வச்சா கரெக்டாக இருக்கும். ஹைட் கம்மியாக இருந்தால் அஞ்சரை வச்சா கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் இந்த இந்த ப்ளவுஸில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போமா அளவு. இப்போ ஷோல்டர்லேருந்து நேராக வச்சுக்கோங்க டேப்பை. இப்போ ஸ்கேல் எடுத்து வைங்க. ஆறு இன்ச்சு வருதா? இந்த ப்ளவுஸோட முன்கழுத்து உயரம் வந்து ஆறு இன்ச்சு. இப்படி தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங்.